stress அப்படின்றது நெகட்டிவ் கிடையாது. பட் depression அப்படின்றது என்ன அப்படின்னா மூட்ஸில் வந்து லோவாக ஃபீல் பண்ணுறது. இந்த stress இருக்கு இல்லையா, இந்த stress வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. ஒரு விஷயத்தை நோக்கி, ஒரு ப்ராப்ளமை வச்சு நீங்கள் ஓவர் திங்க் பண்ணி பண்ணி ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம், ஒரு நெகட்டிவான ஒரு சுச்சுவேஷன், ஒரு ப்ராப்ளமை நீங்கள் ஓவர் திங்க் பண்ணி stress ஆகி கான்ஸ்டன்ட் stress இருக்கும்போது என்ன ஆகிடுதுன்னா, நீங்கள் சொன்ன அழகான ஒரு விஷயம், ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் ஆன்சைட்டி டிப்ரெஷனுக்கும் வித்தியாசம் தெரியாமல் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு. ஸ்ட்ரெஸ்ஸுன்றது இல்லாமல் வாழ்க்கையை வாழவே முடியாது. சரி, நம்ம வந்து ஒருத்தவங்ககிட்ட பேசணும்னு நினைப்போம், ஆனால் நம்ம வந்து புலம்புறோன்ற அவங்க யோசிக்கக்கூடாதுன்னு நினைப்போம். இன்னொன்று, நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக அவங்களுக்கு கொடுத்துடக்கூடாதுன்னு நினைப்போம். சும்மா ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து வந்துச்சுன்னா நார்மலாகவே ஒரு மாதிரி நர்வஸாக படபடப்பாக இருக்கும், என்ன உனக்கு பேனிக் அட்டாக் வந்துருச்சான்னு.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து psychologist வெண்ணிலா மேரி மேம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வந்து டிப்ரெஷன்னா என்ன, ஸ்ட்ரெஸ்னா என்னன்னே தெரியாமல் இருக்காங்க.
கரெக்ட்.
ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், நான் வந்து டிப்ரெஸ்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ டிப்ரெஷன்னா என்ன, ஸ்ட்ரெஸ்னா என்ன?
ஸ்ட்ரெஸ்ஸுன்றது எல்லாருக்கும் வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து என்னை பார்க்க வரீங்க அப்படின்னும் போது நான் காலையிலேருந்து ப்ரிப்பேர்டாக இருந்தேன். இந்த மாதிரிலாம் யோசிக்கணும், இந்த மாதிரிலாம் இந்த விஷயம்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐ ப்ரிப்பேர்ட் my mind. என்னமோ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டாக சுற்றிட்டு இருந்தேன். லைக் டைம் ஆகும், என்ன டைமிங் வைக்கணும், அடுத்த அப்பாயின்மெண்ட்ஸ் எப்படி கொடுக்கணும். இது வந்து stress. Stress அப்படின்றது நெகட்டிவ் கிடையாது. பட் depression அப்படின்றது என்ன அப்படின்னா மூட்ஸில் வந்து லோவாக ஃபீல் பண்ணுறது, தனிமையாக இருக்கணும்னு நினைக்கிறது, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, ரொம்ப லேசியாக ஃபீல் பண்ணுறது, எழுந்திரிக்கவே முடியாதது. அந்த மாதிரி depression இருக்கும்போது தூக்கம் கரெக்டாக இருக்காது, சாப்பாடு உங்களால் கரெக்டாக சாப்பிட முடியாது. ஸோ இந்த stress இருக்கு இல்லையா, இந்த stress வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. ஒரு விஷயத்தை நோக்கி, ஒரு ப்ராப்ளமை வச்சு நீங்கள் ஓவர் திங்க் பண்ணி பண்ணி ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம், ஒரு நெகட்டிவான ஒரு சுச்சுவேஷன், ஒரு ப்ராப்ளமை நீங்கள் ஓவர் திங்க் பண்ணி stress ஆகி கான்ஸ்டன்ட் stress இருக்கும்போது that can lead to depression. But ஸ்ட்ரெஸ்ஸே வந்து உங்களுக்கு depression தான் கிடையாது. என்ன ஆகிடுதுன்னா, நீங்கள் சொன்ன அழகான ஒரு விஷயம், ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் ஆன்சைட்டி டிப்ரெஷனுக்கும் வித்தியாசம் தெரியாமல் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு. ஸ்ட்ரெஸ்ஸுன்றது இல்லாமல் வாழ்க்கையை வாழவே முடியாது. காலையில் எழுந்திரிச்சா stress, கரெக்டுங்களா? எழுந்திரிச்சு ட்ராவல் பண்ணணுன்னா stress, இந்த வெயிலில் வெளியே போகணுன்னா stress, இதெல்லாம் எப்படி depression கொண்டு வரும்? These things and all day to day லைஃப்பில் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயங்கள், இதை உங்களுக்கு டிப்ரெஷன்லாம் கொடுக்காது. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸே வந்து ஒரு நெகட்டிவான விஷயம் நினச்சாலே அது உங்களை வந்து டிப்ரெஷனில் போட்டுரும்.
So depression is something different. Depressed feeling, அதான் depression. லோவாக ஃபீல் பண்ணுறது, உங்களுடைய இன்டர்னலாக மூட்ஸ் வந்து ப்ராப்பராக இல்லாமல் இருக்கிறது, கோவப்படுறது, அடிக்கடி அழுகிறது. அழுகிறது அப்படின்றது கூட நான் என்ன சொல்கிறேன்னா வீக்னஸ்க்காக கிடையாது, காரணமே இல்லாமல் உங்களுக்கு வந்து அழுகணும், தனியாக இருக்கேன், எனக்குன்னு யாருமே இல்லை, என்னுடைய வாழ்க்கை வந்து சரியாகாது, இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறது தான் depression.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து அழுதுட்டா அவங்களுக்கு அந்த depression வந்து சரியாகிடும். இல்லை ஒரு 1 hour 2 hour வந்து ரொம்ப அமைதியாக இருந்தால் சரியாகிடும்.
ம்
சில பேருக்கு சாங் கேட்டால் சரியாகிடும்.
ம்
ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இப்போது இந்த மாதிரி நம்ம அப்பார்ட் ஃப்ரம் சில விஷயங்கள் இருந்தால் depression வந்து போகுமா?
சரி, டிப்ரெஷன்னும் போது நம்ம சும்மா எதையாவது திங்க் பண்ணிகிட்டு இருக்கும் போதோ இல்லை சுச்சுவேஷன்ஸை நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியாத போதோ இந்த மாதிரி depression வருது இல்லையா? இது வந்து டைவர்ஷன்ஸ் தான். டிப்ரெஷன்லேருந்து ஒரு மாதிரி அவங்க லோ மூட்ஸை வந்து என்ன கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு, டோப்பமைன் ஹாப்பி ஹார்மோன்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரி மியூசிக் கேட்குறதோ, இல்லை எதையாவது உட்காந்து வரைகிறது, இல்லை வெளியே போகிறது. ஆனால் தயவு செஞ்சு சாப்பிட்றதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம், ஏன்னா அது stress ஈட்டிங் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி அன்ஹெல்தி வேயாக இல்லாமல் இந்த மாதிரி வந்துட்டு பாட்டு கேட்குறது, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகிறது, நேச்சர் வாக் பண்ணுறது, சும்மாவே தனியாக வந்து ஒரு சோலோ ட்ராவல் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இது வந்து டிப்ரெஷனை ஓரளவுக்கு ஹெல்தி வேயாக ஹேண்டில் பண்ண வைக்கும் தான், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இப்போ சில பேர் வந்து ஷேர் பண்ணுறதுக்கே யோசிப்பாங்க. சப்போஸ் நம்ம வந்து ஒரு பர்சன்ட்ட ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை நம்மளோட டிப்ரெஸ்டோ வந்து அவங்களுக்குள்ள நம்ம இறக்கிடுமோ, ஸோ நம்மளால அவங்களும் வந்து stress ஆகிடுவாங்களோ அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருக்குது.
ஆமாம். ம். ஆமாம்,
ஸோ அதனாலேயே அவங்க வந்து சில விஷயங்களை வந்து ஓப்பன் அப்பாக சொல்லாமல் அவங்களுக்குள்ளேயே வச்சுட்டு அவங்க இன்னும் வந்து டிப்ரெஸ்டாக ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவங்க எப்படி இருக்கணும்?
கரெக்ட். நம்ம வந்து ஒருத்தவங்ககிட்ட பேசணும்னு நினைப்போம், ஆனால் நம்ம வந்து புலம்புறோன்ற அவங்க யோசிக்கக்கூடாதுன்னு நினைப்போம். இன்னொன்று நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக அவங்களுக்கு கொடுத்துடக்கூடாதுன்னு நினைப்போம். ஸோ முதல்ல வந்துட்டு இந்த மாதிரி தாட் ப்ராசஸே நம்ம வந்து கம்மி பண்ணிக்கிறது பெட்டர். ஏன்னா நம்மளுடைய ஃபேமிலியோ இல்லை நம்ம லவ்ட் ஒன்ஸோ நம்மளுடைய விஷயங்களை புரிஞ்சிக்கிறதுக்கு தான் இருக்காங்க. இன்கேஸ் அப்படி அவங்களால புரிஞ்சிக்க முடியலன்னா never hesitate to take professional help. நான் இதை தான் அடிக்கடி சொல்வேன். ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப் என்னென்னா, நீங்கள் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் என்ன வேணாலும் பேசலாம். ஜஸ்ட் டாக் தெரப்பின்னு சொல்லுவாங்க. The thing the psychologist or the counsellor or the psychiatrist will not talk. அவங்க வந்து பேசுவாங்க. ஸோ ஒருத்தவங்க நம்ம பேசுகிறதை கேட்குறதுக்கு இன்ட்ரப்ட் பண்ணாமல், ஏ இதெல்லாம் ஒரு விஷயமானு சொல்லாமல், ஜட்ஜ் பண்ணாமல் கேட்டாலே பாதி depression குறைஞ்சிடும். அந்த மனசில் இருக்க பாரம் வந்து வெளியே யாரோ சொன்னாங்க, யாரோ கேட்டாங்க, எந்த வித இன்ட்ரப்ஷனும் இல்லாமல் கேட்டாங்கன்றதே பெரிய விஷயம். So just to talk to someone நீங்கள் ஹெல்ப் கேட்டுக்கலாம். அண்டு ஸ்ட்ரெஸ்ஸை வச்சுடுவோமோ, அவங்க கிட்ட தள்ளிடுவோமோன்னா யோசிக்க வேண்டாம். அப்படி நீங்கள் யோசித்தா நீங்கள் எழுதி எழுதி வைக்கலாம், ஜேர்னலிங் மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி தாட் ப்ராசஸை எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் சொல்லி தான் ஆகணும். யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க நம்மளுக்கு க்ளோஸ் பர்சன், எந்த இன்ட்ரப்ஷன் இல்லாமல் கேட்குறதுக்கு. So you can Find out like that. அந்த மாதிரி பேசாமல் இருக்கிறதும் ரொம்ப டிஃபிகல்ட் தான்.
ஏன்னா இப்பெல்லாம் வந்து சோகமா இருந்தாலே அது டிப்ரெஸ்ன்ற மாதிரி மாத்திராங்க.
கரெக்ட்.
காமனா இப்போ ஒரு இன்ஸ்டால ஒரு சாங் போடுறதா இருக்கட்டும், இல்லை நம்ம ஒரு நோட் வைக்கிறதெல்லாம் வந்து என்ன ஆச்சு உனக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கேன், நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருக்கேன் எனக்கு அப்படின்றாங்க.
ம். <laughs> கரெக்ட்.
ஸோ சேட் அப்படின்ற மீனிங்கே வந்து டிப்ரெஸ்ட் அப்படின்ற மாதிரி மாத்திடுறாங்க.
கரெக்ட். எக்ஸாக்ட்லி. ஆமாம். ஏன்னா முன்னாடியெல்லாம் வந்துட்டு ஏம்மா சோகமாக இருக்கே அப்படின்னு கேட்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கே போல இருக்கு அப்படின்வாங்க. இப்போ என்ன கேட்குறாங்க, ஏன் ஒரு மாதிரி டிப்ரெஷனில் இருக்க மாதிரி இருக்க, ஏன் ரொம்ப ஹைப்பராக இருக்கே? இந்த மாதிரி சைக்கலாஜிக்கல் டேர்ம்ஸை சைக்காலஜிஸ்ட்டை விட நார்மல் பீப்புள் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. உடனே என்ன ஒரு மாதிரி வந்துட்டு பதட்டமாக இருக்கே அப்படின்னு, என்ன ஆன்சைட்டியா உனக்கு அப்படின்றாங்க. இல்லைனா வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன் நவடேஸ், போய் நீ வந்து ஒரு செக் பண்ணிக்கோ, ஏன் உனக்கு ஏதாவது ஆன்சைட்டி இஷ்யூ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து வந்துச்சுன்னா நார்மலாகவே ஒரு மாதிரி நர்வஸாக படபடப்பாக இருக்கு, என்ன உனக்கு பேனிக் அட்டாக் வந்துருச்சான்னு. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, don't generalise, don't take this medical terms. First of all don't take this medical terms. நார்மலாக பேசுங்க. ஏம்மா சோகமாக இருக்கேன்னு கேளுங்க, அதுவே போதும். சோகமாக இருக்கேன்னா ஆமாம் என் மேனேஜர் திட்டிட்டாரு, சரியான கடுப்பாயிடுச்சு அப்படின்றத விட டிப்ரெஷன்னா அப்படியா, ஆமாம் ரொம்ப உடனே அந்த கேட்குறதுலேயே ஓ நம்மளுக்கு depression இருக்குமோ.
அவங்க அந்த கேட்குற டோன்லேயே வந்து depression.
நிறைய கிளைண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க கேட்ட எனக்கு நான் இப்போல்லாம் நான் வந்து ரொம்ப பதட்டமாக இருக்கேன்னு என்னுடைய கொலீக்ஸ்லாம் சொல்கிறாங்க, எனக்கு ஒருவேளை ஆன்சைட்டி இஷ்யூ இருக்குன்னு சொல்கிறாங்க, அப்படி ஏதாவது இருக்குமா? ஏமா பதட்டமாக இருந்தாலே ஆன்சைட்டி கிடையாது, it is something different. Anxiety அப்படின்றது வந்து ஒரு விஷயத்தை நோக்கி ஒரு நடக்காத விஷயத்தை பற்றி பயப்படுறதோ, இல்லை ரொம்ப அதிகமாக வந்துக்கிட்டு ஓவர் திங்க் பண்ணிவிட்டு ஃப்யூச்சரை பற்றி பயப்படுறதோ, இல்லை உங்களை பற்றி இந்த மாதிரி அது அசோசியேட்டடாக நிறைய விஷயங்கள், நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நார்மலாக நம்ம மனுஷங்களுக்கு இமோஷன்ஸ் இருக்குது. அழுவோம், பயப்படுவோம், சோகமாக இருப்போம், சந்தோஷமாகவும் இருப்போம், சில டைம் வந்து கோவப்படுவோம். இது எல்லாத்தையும் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு நேம் வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. So everyone get scared of this. சோகமாக இருக்கிறது கூட பயப்படுறாங்க. ஏன்னா சோகமாக இருக்கிற தெரிஞ்சிச்சுன்னா நான் டிப்ரெஷனில் இருக்கேன்னு நினச்சிப்பாங்க, எனக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு நினச்சிப்பாங்க, எனக்கு சைக்கலாஜிக்கல் இஷ்யூ இருக்குன்னு நினச்சிப்பாங்க. நம்ம பதட்டமாக ஆகக்கூடாது. ஏன் இப்படி நார்மல் ஃபீலிங்கை நம்ம சப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இந்த நார்மல் ஃபீலிங்கை சப்ரெஸ் பண்ணும்போது அதிகமாக நம்ம சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்குள்ளே தள்ளப்பட்டுருவோம்.
ஸோ இந்த வேர்டு வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்,
ஏன்னா முன்னெல்லாம் பார்த்தோன்னா ஒரு 25 ப்ளஸ்க்கு மேலே இருக்கவங்களுக்கு தான் வந்து ஆஃப்டர் ஃபேமிலிக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது இல்லை மேரேஜுக்கு அப்புறமா அவங்களுக்கு ரொட்டீன் டே பை டே வந்து போக போக ஏதோ ஒரு stress இருக்கும், ஏதோ depression இருக்கும் அப்படின்னு.
கரெக்ட்.
பட் இப்போ ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கே வந்து depression இருக்குது, 10th படிக்கிற பசங்களுக்கு ஸ்ட்ரெஸ்டாக இருக்குது. ஸ்ட்ரெஸ்ட்டுன்றது வந்து நார்மலாக நம்ம டெய்லி ரொட்டீனாக நம்ம எப்பவுமே பார்க்குற ஒரு விஷயம்.
Stress is okay. ம்.
பட் depression அப்படின்றது வந்து 5th படிக்கிற குழந்தைங்களுக்கே வந்து depression இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஷாக்கிங்கான விஷயமா இருக்குது.
இல்லை, கண்டிப்பாக அதெல்லாம் டிப்ரெஷனே கிடையாது. ஒரு குழந்தை வளரும்போது அதுக்கு நிறைய விஷயம் தெரியாது. கற்றுக்கும் போது அதில் நிறைய ஃப்ளாஸ் இருக்கும்.
அதே மாதிரி கற்றுக்கும் போது அந்த குழந்தைக்கு வந்து என்னடா இது அப்படின்னு ஒரு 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 மியூசிக் கிளாஸ் எடுத்துக்கிட்டால் கூட அதை கற்றுக்கும் போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ வந்து என்னென்னாச்சு, எனக்கு வரமாட்டேங்குது, எனக்கு வரமாட்டேங்குது, ஏன் இப்படி இருக்கு எனக்கு அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவோம், பக்கத்தில் இருக்கிறவங்க நோ ப்ராப்ளம், சரியாயிடும், நீ கற்றுக்க ப்ராக்டிஸ் பண்ணனா உனக்கு வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ என்னென்னா அப்படியே உட்காந்துக்கிறது, சோகமாக உட்காந்தோடனே என்ன ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கியா, என்னால் முடியல, என்னால் முடியல, என்னால் முடியல அப்படின்னா அப்படி தான் இருக்கும். பட் அந்த கற்று வச்சுக்கிட்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்குது, யாரும் என் பக்கத்தில் வராதிங்க, எனக்கு ரொம்ப வந்து பதட்டமாக இருக்குது, ஆன்ஷியஸாக இருக்குன்னு எங்கே அதுனா எனக்கு டிப்ரெஷனாக இருக்குது, டிப்ரெஸ்டாக இருக்குது.
அவங்களும் இந்த வேர்டை வந்து கற்று வச்சுட்டு இருக்காங்க.
Depression is something related to your other clinical signs. சின்ன குழந்தைங்களுக்குலாம் வந்துட்டு மூடு, நம்மளுக்கு என்ன எப்போவுமே மூடு ஒரே மாதிரி இருக்காது. மனுஷன் இருந்தால் கோவம் வர செய்யும், சோகமாக இருப்போம். ஒருத்தவங்க இறந்தாங்கன்னா நம்மளால் தாங்கிக்க முடியாது. இதெல்லாம் humans, we are made of emotions. ஆனால் இந்த இமோஷன்ஸே வராமல் தடுக்கணும். சோகமாக இருக்கேன், ஏன் நான் இந்த விஷயத்தில் சோகமாக இருக்கேன், ஏன் நான் இந்த விஷயத்தை இவ்வளோ உன்னிப்பாக கவனிக்கிறேன்னு கான்ஷியஸ் ஆகாதீங்க. சோகமாக இருக்கீங்களா, இருந்துட்டு போயிடுங்க. அப்செட்டாக இருக்கீங்களா, தூங்கி எழுந்திரிச்சு போயிடுங்க. If you start digging in, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கூகுள் டாக்டர்ஸ் நிறைய பேர் சிம்டம்ஸு, எனக்கு தூக்கம் வரல 2-3 நாளாக, நடுவில் நடுவில் எழுந்திரிச்சிடுறேன், டைப் படிச்சிடுறது, ஆன்சைட்டி, depression, பைப்போலார், இந்த மாதிரி நிறைய லிஸ்ட் வரும்.
ஏதாவது ஒன்றுனா கூகுளில் சர்ச் பண்ணி, ஓ எனக்கு இந்த இஷ்யூ தான் இருக்குது அப்படின்னு.
சுச்சோ, அப்போது ஆன்சைட்டி விட்டுருவாங்க, depression, பர்சனாலிட்டி டிஸார்டர், உடனே அதை சர்ச் பண்ணுறது. பர்சனாலிட்டி டிஸார்டரில் சில விஷயங்கள் போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி பேசுவீங்க, அந்த மாதிரி. நம்ம இப்படி தானே பேசுகிறோம், அப்போ நம்மளுக்கு பர்சனாலிட்டி டிஸார்டர் இருக்கா? இப்போ என்னென்னா இல்லாத ஒன்று கூட இங்கே கற்றுப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சிம்டம்ஸை தேட ஆரம்பிச்சிடுறாங்க அவங்களுக்குள்ள. நான் படித்தேன்ல, அது எனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். Don't Google. Normal இமோஷன்ஸே எக்ஸாஜுரேஷன் பண்ணிக்கிறாங்கன்றது தான் இப்போது நிறைய. ஸோ நிறைய பேர் வரும்போதே கூகுளில் நான் இதை பார்த்தேன், கூகுளில் நான் இதை பார்த்தேன், கூகுளில் இதை பார்த்தேன்றாங்க. நெவர் செல்ஃப் டயக்னோஸ், அதுதான் நான் சொல்லுவேன். பதட்டமாக இருந்தாலும் சரி, கோவமாக இருந்தாலும் சரி, பரவாயில்லை. கண்டினியூஸாக கோவமாகவே இருக்காங்கன்னா ஆங்கர் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க. கண்டினியூஸாக சேடாக இருக்கீங்கன்னா நீங்கள் சந்தோஷமான விஷயத்த பார்க்குறதும் இல்லை, செய்கிறதும் இல்லைன்னு அர்த்தம். அந்த மாதிரி கிளினிக்கல் டிப்ரெஷன்னா அவங்களால டெய்லி லைஃப்பை வாழ முடியாது. அந்த டைமில் you can come for professional help.
So இந்த depression அண்ட் stress ஆக இருக்கட்டும், இது ரெண்டுத்துலேருந்துமே நம்ம ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும்?
முதல்ல நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யணும். பிடிச்ச விஷயங்கள் அப்படின்றது not going out, going for pub, ட்ரிங்க்குக்கு போகிறது, பார்ட்டி பண்ணுறது, நானும் வந்துட்டு பாய்ஸ் மாதிரி கேர்ள்ஸும் சேருது, கேர்ள்ஸ் மாதிரி பாய்ஸ் சேருது, இந்த மாதிரி இந்த என்டர்டெயின்மெண்ட் பார்ட்டுன்றதை விட உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், நீங்கள் பண்ணிகிட்டு இருந்த விஷயங்கள், உங்களுடைய ஹாபீஸ் ஏதாவது புதுசாக கற்றுக்கிறது, புதுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, வாழ்க்கையில் மீனிங் தேடிக்கிறது, ஒரு கோல் செட் பண்ணுறது, நான் இப்படி தான் இருப்பேன், இதெல்லாம் நான் கற்றுக்கணும், இப்படி தான் என் வாழ்க்கையை நான் அமைச்சிக்கணுன்ட்டு ஒரு செல்ஃப் அனாலிசிஸ். முதல்ல உங்களை நீங்களே லவ் பண்ணுறது. மற்ற எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம், மற்ற எல்லாத்து மேலேயும் நம்ம அன்பு வைக்கிறோம், நம்ம மேலே அன்பு வைக்கிறது இல்லை. காயப்படக்கூடாது மற்றவங்க நினச்சி நம்மளை காயப்படுத்திக்கிட்டு இருக்கோம். நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸை மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, ஆனால் நம்ம ஸ்ட்ரெஸ்டாக இருக்கோம். நம்மளை மாதிரி நம்ம மேலேயும் நம்மளுக்கு கொஞ்சம் பாவம் இருக்கணும், நம்ம மேலேயும் கொஞ்சம் கருணை இருக்கணும் நம்மளுக்கு. ஸோ இந்த செல்ஃபாக நீங்கள் வந்து உங்களை ஹர்ட் பண்ணிக்கிறதோ, செல்ஃபாக உங்களை வந்து ப்ளேம் பண்ணிக்கிறது, செல்ஃபாக உங்களை வந்து திட்டிக்கிறது, செல்ஃபாக உங்களை வந்து லோவாக ஃபீல் பண்ண வைக்கிறது, நீ எல்லாம் ஒன்றுத்துக்கு லைக் கிடையாது, நான்லாம் எதுவுமே பண்ண முடியாது, என்னையெல்லாம் யாருக்கும் பிடிக்காது, நான்லாம் வந்துட்டு நான் அழகாகவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ரொம்ப நீங்கள் வந்து டிகிரேட் பண்ணும்போது இந்த மாதிரி stress அண்ட் டிப்ரெஷனுக்குள்ளே வந்துடும். ஸோ இதுலேருந்து என்ன பண்ணணும்னா முதல்ல செல்ஃப் லவ் பண்ணுங்கள், செல்ஃப் கேர் பண்ணுங்கள், மற்றவங்களோட நல்லா பேசுங்க, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக வச்சுக்காதீங்க, அக்செப்டன்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சுச்சுவேஷன் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா ஓகே, it's okay, it's ஓகேன்னு சொல்ல கற்றுக்கோங்க. அண்ட் அடுத்தது வந்து அதிலேருந்து பிளெண்டாக கற்றுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நான் நினச்ச மாதிரி தான் வாழ்க்கை போயிட்டே இருக்கணுன்ட்டு குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி ஓடாமல் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் மைண்ட் செட் இருந்துச்சுனாலே I think you'll be able to manage this.
So இவ்வளோ நேரம் வந்து stress பற்றியும் depression பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you, thank you.